ஈராயிரத்து இருபத்தி இரண்டு பொது தேர்தலுக்கு பிறகு அரசாங்கத்தை அமைப்பதற்கு நூற்று பதினைந்து எம்பிக்களின் ஆதரவு இருப்பதாக கூறியிருக்கும் முஹைதீன் யாசினின் கூற்றை ஆட்சியாளர்களும் அப்போதைய சட்டத்துறை தலைவரும் கூட கேள்வி எழுப்பினர் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். பதினைந்தாவது பொது தேர்தலுக்கு பிறகு பல எம்பிக்கள் எஸ்டி எனப்படும் ஒன்றுக்கும் மேற்பட்ட சட்டப்பூர்வ அறிவிப்புகளில் கையொப்பமிட்டதாக அறியப்பட்டதாக அன்வார் மீண்டும் வலியுறுத்தினார். மற்றவர்கள் உயர் பதவிக்கு யாரை ஆதரிக்க வேண்டும் என்பதை அந்தந்த கட்சி தலைவர்களிடம் விட்டுவிட்டதாக அவர் கூறினார். தமக்கு தெரிந்தவரை முகைதீனால் நியமிக்கப்பட்ட அப்போதைய சட்டத்துறை தலைவர் மற்றும் ஆட்சியாளர்கள் குறிப்பிட்ட எண்ணிக்கை குறித்து கேள்வி எழுப்பினர். எனவே அது மன்னருக்கு தனது விருப்பத்தை பயன்படுத்த விடப்பட்டது என்று அவர் கூறினார். நேற்று பெய்த கனமழையின் காரணமாக Taman Bunga Raya Jalan Genting Klang Wadiban camp அருகே நிலச்சரிவு ஏற்பட்டதால் அப்பகுதியில் உள்ள பதினேழு வீடுகளில் வசிக்கும் மக்கள் வெளியேற்றப்பட்டனர். இருபத்தி ஆறு ஆண்கள் மற்றும் இருபத்தி ஆறு பெண்களை உள்ளடக்கிய பாதிக்கப்பட்டவர்கள் தங்குவதற்காக பூங்காரயா பேட்மிண்டன் ஹாலில் நிவாரண மையம் அமைக்கப்பட்டுள்ளதாக வங்சாமாஜு மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் முகமது லாசிம் இஸ்மாயில் தெரிவித்தார். நேற்று மாலை ஐந்து முப்பது மணி அளவில் இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் வீடுகள் பாதிக்கப்படவில்லை என்றாலும் சுமார் இரண்டு அடி தூரத்தில் மண் சரிவு ஏற்பட்டுள்ள நிலையில் மண் நகர்வு குறித்த கவலைகள் காரணமாக அவர்களை வெளியேற்ற உத்தரவிடப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். தற்போது சுக்மாவில் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் கலையை அதிகாரப்பூர்வ விளையாட்டாக அங்கீகரிக்கப்பட்டதற்காக சிலாங்கூர் இளவரசர் Tengku Amir Shah Ibni Sultan Sharafuddin Idris Shah பாராட்டுதலை தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி சுக்மாவில் நடைபெறும் சிலம்ப போட்டியையும் நேரில் அவர் கண்டு மகிழ்ந்தார். கடந்த சுக்மா போட்டிகளில் கண்காட்சி விளையாட்டாக இருந்த சிலம்பம் இவ்வாண்டு முதல் பதக்கத்திற்கான விளையாட்டாக அங்கீகாரம் பெற்றதில் தாம் பெரும் மகிழ்ச்சி அடைவதாகவும் அடுத்தடுத்த சுக்மா போட்டிகளில் சிலம்பம் போட்டி கட்டாயமாக அங்கீகரிக்கப்பட்ட போட்டியாக இருக்கும் என்பதையும் அவர் வலியுறுத்தினார். விளையாட்டுகளின் மூலமாகவும் பாரம்பரியம் காக்கப்பட வேண்டும் என்பதை தாம் நம்புவதாக சிலாங்கூர் இளவரசர் Tengku Amir Shah Ibni Sultan Sharafuddin Idris Shah தெரிவித்தார். முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக்கின் மனைவி டத்தோஸ்ரீ ரோஸ்மா மன்சூர் மீதான வரி ஏய்ப்பு குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணை அறிக்கை வரும் செப்டம்பர் ஆறாம் தேதி வாசிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தன் மீதான பதினேழு குற்றச்சாட்டுகளை மீட்டுக் கொள்ளும்படி தேசிய வழக்கறிஞர் மன்றத்திடம் வலியுறுத்திய டத்தோஸ்ரீ ரோஸ்மா மன்சோர், தேசிய வழக்கறிஞர் மன்றத்தின் முழு அறிக்கையின் அடிப்படையில் செப்டம்பர் ஆறாம் தேதி முடிவெடுக்கப்படும் என்று விசாரணை நீதிபதியான கே முனியாண்டி தெரிவித்தார். ஏழு மில்லியன் மதிப்பிலான நிதி மோசடியில் பனிரெண்டு குற்றச்சாட்டுகளையும் வரி ஏய்ப்பு மோசடியில் ஐந்து குற்றச்சாட்டுகளையும் ரோஸ்மா மன்சூர் எதிர்நோக்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. சரவா சுங்கை பத்தாங் கயான் லுண்டுவில் கடந்த செவ்வாய்க்கிழமை படகு கவிழ்ந்ததில் மூழ்கி உயிரிழந்த இரண்டு பெண்களும் ஓர் ஆணும் செலாம்பிட் மயானத்தில் அடக்கம் செய்யப்பட்டனர். லுண்டுவின் கம்போங் செலாம்பிட்டில் உள்ள செயின்ட் கிரிகோரி தேவாலயத்திற்கு அருகில் உள்ள கல்லறையில் காலை பத்து மணி அளவில் உள்ளூர் உறுப்பினர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி தோழர்கள் முன்னிலையில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. பதினான்கு வயதிலிருந்து பதினேழு வயதுக்கு உட்பட்ட மூவரும் பள்ளிக்கு செல்லும் வழியில் ஆற்றை கடந்து கொண்டிருந்த போது இந்த சோகம் ஏற்பட்டது. டிஜிட்டல் தொழில்நுட்ப அடிப்படையிலான தீர்வுகளை பரிமாறிக்கொள்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானதை தொடர்ந்து மலேசியாவும் இந்தியாவும் ஒரு கூட்டு இலக்கவியல் மன்றத்தை நிறுவ உள்ளதாக இலக்கவியல் துறை அமைச்சர் கோவிந்த் சிங் தெரிவித்துள்ளார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுடன் இந்தியாவிற்கு மூன்று நாள் பயணம் மேற்கொண்டதை தொடர்ந்து மலேசியா இந்தியா டிஜிட்டல் கவுன்சில் எனப்படும் எம்ஐடிசி அமைக்கப்பட்டவுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் விதிமுறைகள் தீர்மானிக்கப்படும் என்று அவர் கூறினார். மலாய்க்காரர்களுக்கு நாங்கள்தான் இறுதி நம்பிக்கை என்று அம்னோவின் இளைஞர் பிரிவு தலைவர் டாக்டர் அக்மல் சலே தெரிவித்துள்ளார். நண்பர்களே, உண்மையில் நான் பைத்தியம் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த வெறித்தனத்துடன் இன்றைய அம்னோ இளைஞர்கள் அம்னோவின் கண்ணியத்தை காப்பாற்றுவதற்கான கடைசி வரிசையாக உள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டார். மலாய்க்காரர்களுக்கு நாங்கள்தான் இறுதி நம்பிக்கை என்று தெரிவித்த அவர், மக்கள் இப்போது அம்னோவை அதன் உயர்மட்ட தலைமையை காட்டிலும் இளைய உறுப்பினர்கள் மூலம் பார்க்கிறார்கள் என்றும் சுட்டிக்காட்டினார். ஆனால் நாம் இப்போது இருப்பதைப் போலவே தொடர்ந்தால் இறுதியில் அம்னோ மங்கும் போது நம் குழந்தைகள் நம்மை குறை கூறினால் நாம் வேறு யாரையும் நோக்கி விரல் நீட்டக்கூடாது என்று அவர் நினைவூட்டினார். அடுத்த பொதுத் தேர்தலில் கூட்டணி தனித்து செல்ல வேண்டுமா அல்லது வேறு வழியில் பயணிப்பதா என்பதை முடிவு செய்வதில் பாரிசான் நேஷனலின் ஒவ்வொரு கூட்டணி கட்சிகளின் கருத்துகளுக்கும் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்று மசீச தலைவர் வி கா சியோங் வலியுறுத்தினார். பாரிசான் கூட்டணி கட்சிகள் முதலில் தன்னை பலப்படுத்திக் கொள்வதில் உழைக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். பாரிசானின் நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்காக ஒட்டுமொத்தமாக பாரிசானை நாங்கள் முதன்மைப்படுத்த வேண்டும், எங்கள் குடும்பமான பாரிசானை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று கோலாலம்பூரில் உள்ள உலக வர்த்தக மையத்தில் செய்தியாளர்கள் மத்தியில் அவர் இதனை தெரிவித்தார்.
சரவா மீரியில் உள்ள சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனத்திலிருந்து இருவர் சடலமாக மீட்கப்பட்டனர். நேற்று காலை பதினோரு மணி அளவில் பொதுமக்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் அவர்களின் உடல் இறந்த நிலையில் மீட்கப்பட்டதாகவும் அவர்களின் அடையாளங்கள் குறித்தான விசாரணையை தொடங்கியுள்ளதாகவும் மீரி மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் அலெக்சான் நகா ஷபு தெரிவித்தார். தமிழ்நாட்டிலிருந்து மலேசியாவுக்கு சுற்றுப்பயணம் வந்திருந்த நாற்பத்தி ஆறு வயதான விஜயலட்சுமி என்ற பெண் பயணி இன்று தலைநகர் ஜலான் மஸ்ஜித் பகுதியில் உள்ள ஒரு குழியில் விழுந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காலை ஒன்பது மணி அளவில் சிறிய குழி போல் இருந்ததில் தவறுதலாக தன் காலை வைத்ததும் பின்னர் குழி பெரியதாகவே அவர் சுமார் பத்து மீட்டர் ஆழத்தில் சிக்கினார். அதிர்ஷ்டவசமாக அவருடன் வந்த மற்றவர்கள் இதில் தப்பினர். இதனை அடுத்து பாதிக்கப்பட்டவரை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பல்வேறு நிறுவனங்களைச் சேர்ந்த தொன்னூறு பணியாளர்கள் இந்நடவடிக்கையில் இணைந்துள்ளதாக தாங்வாங்கி மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் சுலைஸ்மி அஃபாண்டி சுலைமான் தெரிவித்துள்ளார். சம்பவத்தை நேரில் கண்ட சாட்சிகளின் அடிப்படையில் அப்பெண்ணை தேடும் பணி உடனடியாக செயல்படுத்தப்பட்டதாக அவர் கூறினார். இதுவரைக்கும் காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை, கோலாலம்பூர் நகர மண்டபம், குடிமை தற்காப்பு படை மற்றும் கோலாலம்பூர் மருத்துவமனை ஆகியவை தேடுதல் மற்றும் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளதாக அவர் இன்று சம்பவ இடத்தில் செய்தியாளர்கள் மத்தியில் தெரிவித்தார். தாங்கள் தமிழ்நாட்டின் குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் காலையில் இருந்தே வேதனையில் காத்திருப்பதாகவும் கண் கலங்க நம்மிடையே தெரிவித்தார் குழியில் சிக்கியுள்ள விஜயலட்சுமியின் கணவர் மாதவன்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.